தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச aval laddu தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இலை aval 2 கப்பு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவில் எல்லாமே எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் வந்து 2 கப்பு இலை aval எடுத்திருக்கேன். கெட்டி aval கிடச்சா பாருங்கள், எனக்கு வந்து இலை aval தான் கிடச்சிது, அதனால் நான் 2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் கெட்டி அவலை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் பார்த்திங்கன்னா இதே அளவில் 1 கப் வெல்லம். அப்புறம் இதில் வந்து 1/4 கப்பு டெசிகேட்டட் கோகோனட்டு, அப்படி இல்லைன்னா தேங்காய் துருவல், அதை வந்து நல்லா வறுக்கணும். இது நம்ம சேர்க்கும்போது டெசிகேட்டட் கோகோனட் நம்ம சேர்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம், ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். அதுக்காக அப்படி நீங்கள் தேங்காய் எடுத்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 கப் அவலை வந்து நான் பொடிச்சிட்டு வந்தேன்னா ரவை பதத்துக்கு லைட்டாக பொடிக்கணும். இது நம்ம அப்படியே வெல்லத்தில் போடும்போதே இது அப்படியே ஸ்மாஷ் ஆகிடும். அதனால் 1 2 நான் வந்து பொடிச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் அவலை எடுத்து நான் பொடிச்சிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொடிச்சா போதுங்க. ஏன்னா நம்ம இந்த வெல்லத்தில் போடும்போது அது இன்னும் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டேங்க. வெல்லத்துக்கு நம்ம இதில் 1 கப் எடுத்தோம், இதில் 1/2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இது கரைஞ்சா போதும், கரைய விட்டுடலாம். இந்த பக்கம் முந்திரி வறுத்துட்ருக்கேன் நெய்யில். வறுத்தோன்னா இதை கரைய விட்டுடலாம். ஏலக்காய் தூளும் அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. இது கரைஞ்சி கொதிச்சா மட்டும் போதும். பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கரைஞ்சி ஒரு கொதி கொதிச்சா போதும். சுத்தமான வெல்லம், அதனால் நம்ம வடிகட்ட வேண்டாம். வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் மண் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த அவலை சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இலை வடை இது அவலுன்றதால நல்லா உங்களுக்கு இதுவாகிடும், அதோட ஸ்மாஷ் ஆகிடும். சேர்த்துக்கலாம்.
அப்படியே கெட்டி ஆகிடும். கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறி கொடுக்கலாம். நீங்கள் அப்படியே பாகு வந்து தண்ணி ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அவலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அற்புதம் பார்த்திங்கன்னா, என் டாட்டர் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 1 இயர் இருக்குங்க. நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி இதுக்காக பொருள்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம் கடைக்கு. அப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே சிலையெல்லாம் வச்சுருக்கோம் விக்கிரகம் வீட்டில். என் டாட்டருக்கு கிருஷ்ணர் சிலையெல்லாம் அழகழகாக பார்க்கும். ஒரு தவக்கிற கிருஷ்ணர் பார்த்தோன்னே என் டாட்டருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அம்மா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கினான். அந்த வாங்கின அந்த மாதமே அவளுக்கு வந்து தங்கிடுச்சுங்க. அவங்க மாமியார் வீட்டிலலாம் அது பழக்கம் இல்லை. அதுலேருந்து அவள் வந்து எடுத்து வச்சு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட ஆரம்பித்தா. இப்போ வந்து இதை கிளறிட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோகோனட் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, 1/4 கப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வதக்கி சேர்க்கணும். நல்லா வதக்கணும் ஈரப்பதம் போக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அந்த முந்திரி திராட்சை பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கிளற வேண்டியது இருக்குது. அடுப்பை வந்து ரொம்ப சிம் பண்ணிக்கோங்க. நல்லா உருட்டுற பக்கம் வந்தாச்சு. பாருங்க நல்லா சுருண்டு வந்தாச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறேன். அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆறணுன்னா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். என்னோடய அடுப்பு வந்து ப்ளோ ஹாட்டுங்க. அது கொஞ்சம் வந்து அந்த அனல் அப்படியே இருக்கும். அந்த அடுப்பில் நம்ம சட்டி வச்சுருக்க மாதிரியே அந்த அனல் அப்படியே இருக்கும். இப்போது நெய் தேவையான அளவு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். வேறு இதுக்கு மாற்றியாச்சு. பேனில் கொஞ்சம் ஆறணுன்னு அழகாக நம்ம லட்டு கிருஷ்ணருக்கு அவல் லட்டு செஞ்சிடலாம். இதை வந்து கேக் மாதிரி ஒரு ட்ரேயில் கொட்டிட்டு கூட நீங்கள் அழகாக கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஆறி இருக்குது. எந்த சைஸ்க்கு உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. உருட்டுறதுக்கும் நல்ல இலகுவாக வருங்க.
ஒரு சில பேருக்கு வந்து பட்சணம் செய்யணும் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு நம்ம வந்து பட்சணம் பண்ண போகிறோங்களா? அப்போ நம்ம வந்து குழந்தைக்கு மட்டும் ஆசையாக கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம கிருஷ்ணரை வச்சு நம்ம வந்து செய்யும்போது அந்த கிருஷ்ண பகவானுக்கு நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ஆசையாக அவளுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு நம்ம செய்கிறோமோ அந்த மாதிரி நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு அவரை சந்தோஷப்படுத்தலாம். இது ஒரு அன்பின் வெளிப்பாடு. நம்ம எப்படி குழந்தைய வந்து பாராட்டி சீராட்டி வளர்க்குறோமோ அந்த மாதிரி தானே. பாருங்கள், இப்போ எல்லா உருண்டைகளும் கையில் ஒட்டாமல் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஹெல்த்தியான laddu கூட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோதான், சூப்பராக கிருஷ்ணாவுக்கு லட்டு கிருஷ்ணருக்கு aval laddu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். aval laddu.